அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் இரண்டாம் நாள் வியாழக்கிழமை. ஆடி மாதம் முப்பது நாளும் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். ஆடி மாதத்தின் இரண்டாம் நாள் வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நேரம் காலை பிரம்மமுகூர்த்த நேரம், அதன் பின் காலை குருஹோரை நேரமான ஆறு டு ஏழு, காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும், ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பதுக்குள்ள, எட்டு டு ஒன்பது குருஹோரை நேரத்தில். இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் ஒரு சிறிய தட்டு அல்லது தொன்னை எடுத்துக்கோங்க. அதில் ஜாதிக்காய்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஜாதிக்காய்க்கு வியாழக்கிழமையில அதீத சக்தி இருப்பதாக சொல்லப்படுது. அந்த ஜாதிக்காயை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மிக்சியில் போட்டு தூள் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா நம்ம வந்து காய்கறி சீவோம் இல்லையா, அதில் வச்சு நீங்கள் சீவுனீங்கன்னா நல்லா பொடி பொடியாக வரும். அதை கொஞ்சமாக, ரொம்ப எடுக்கணும்னு இல்லைங்க, கொஞ்சமாக ஒரு ஜாதிக்காய் எடுத்து நீங்கள் ஒரு நாலு முறை தேய்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்தால் கூட போதும். தொன்னை அல்லது சிறிய தட்டு எடுத்து அதில் அந்த ஜாதிக்காய் தூளை போட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைக்கணும். வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. பிரசாதமாக கொண்டை கடலை சுண்டல் வைங்க. அதை மாதிரி சர்க்கரை பொங்கல், தானியங்கள் பச்சையாகவே எல்லா தானியங்களுமே இந்த நாளில் வைக்கலாம். கிழங்கு வகைகள் வைக்கலாம். கொண்டை கடலை மாலை உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க உன்மத்த வாராகியை நினைத்து கொண்டை கடலையை மாலையாக்கி வாராகி தேவி கழுத்துல போடுங்க. போட்டு ஓம் நமோ உன்மத்த வாராகியே நமோ நமக எனும் மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை சொல்லுங்க. சொல்லி உங்க பூஜையெல்லாம் முடித்த பிறகு பிரசாதம், மாலை, அது மாதிரி தீபம் எல்லாமே பார்த்தாச்சு. சிறப்பு தாந்திரிகமும் பார்த்தாச்சு. பிரசாதத்தெல்லாம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த பிரசாதங்களை சிறிய குழந்தைகளுக்கு தானமாக கொடுங்க. அதன் பிறகு நீங்கள் அந்த ஜாதிக்காய் தூள் வச்சிங்க இல்லையா, அந்த ஜாதிக்காய் தூளை நீங்கள் கவனமாக அதை எடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அதை ஒரு சொம்பு தண்ணீரில் கலந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடணும். பண வசியமும் ஏற்படும். மிக எளிமையான இந்த இரண்டாம் நாள் வழிபாட்டை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. மஞ்சள் நிற மலர்கள் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த மலர்களை வாராகி தேவிக்கு சாற்றுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவும் சந்தோஷம் தரும் நாளாகவும் அமையும். நீங்க நினைச்சதெல்லாம் வாராகி தேவியின் அருளால கண்டிப்பா நடக்கும். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய ஆடியோ பார்த்திருப்பீங்க. இந்த பதிவிலேயே ஒரு சகோதரி வீட்டில் வாராகி தேவி இவ்வளவு அருமையாக பானகம் அருந்தும் காட்சியை பார்த்துருப்பீங்க. இதை போல உங்கள் வீட்டிலும் வாராகி தேவியின் தரிசனத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வீடியோ எடுத்து அனுப்புவீங்க. நம்ம சேனலை நான் பதிவு செய்கிறேன். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைத்து விஷய தூபங்களும் கிடைக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கான பரிகாரங்களும் சொல்லப்படும். வாராகி தேவியின் அருளால நல்லதே நடக்கட்டும்.